one2one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கம். மக்கள் எந்த அளவுக்கு கடவுளை வழிபடுறாங்களோ அதே அளவுக்கு சித்தர்களையும் வழிபடுறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியில அகத்தியர் பத்தி பார்ப்போம். அகத்தியரை பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
18 சித்தர்கள்ல முதன்மை சித்தர் அகத்தியர் சார். அவங்கள பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
அகத்தியர் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா 18 சித்தர்களில் தலைமை சித்தர் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போதே சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. சித்தர்கள் வரிசை அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சித்தர் வரிசையை வந்து தோற்றுவித்தவரில் அகத்தியருக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. ஆனால் அந்த சித்தர் அகத்தியர் யார் அப்படின்னு பார்க்கோம்னா இதில் வந்து நிறைய குழப்பங்கள் வருது. அப்போ புராணம் வந்து ஒரு சித்தரை சொல்லுது, வசிஷ்டரோட தம்பின்னு ஒரு வேதத்தில் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் சினிமா படங்களில் ஒரு வகையான சித்தர்களை சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஜோதிடம், மருத்துவம், இன்னும் இந்த மாதிரி பல வானசாஸ்திரம் இதெல்லாம் சொல்லக்கூடிய சித்தர்களுக்கு தலைமை சித்தர்னு ஒரு அகத்தியரை சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது வந்து இது எந்த சித்தர் வந்து எந்த அகத்தியர் சித்தர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. அதனால் இது என்னென்ன தகவல்கள்லாம் அகத்தியர்களை பற்றி இருக்கோ அதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முதல்ல பார்த்துருவோம். முதல்ல புராண சித்தரை பார்த்தோம்னு வச்சுக்கோயேன். இப்போ சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கைலாய மலையில் திருமணம் நடக்குது. அப்படி திருமணம் நடக்கும்போது அந்த திருமணத்தை பார்க்கறதுக்காக எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய மக்கள், தேவாதி தேவர்கள் எல்லாரும் போய் வந்து வடக்க கைலாய மலையில் போய் குவிஞ்சதுனால வடபகுதி கீழே தாழ்ந்து தென்பகுதி மேலே உயர்ந்துடுச்சு. இந்த தென்பகுதி மேலே உயர்ந்ததுனால இந்த இதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அகத்தியரை மட்டும் சிவன் வந்து அங்கேருந்து இங்கே அனுப்பி வச்சார். அப்படி வர்ற வழியில் வந்து இவர் இங்கே வந்ததுக்கப்புறம் பூமி சமமாயிடுச்சு. புதிய மலையில் உட்காந்து அகத்தியர் வந்து தமிழை வளர்த்தார் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அவருடைய சீடர்கள்னு ஒரு 7-8 பேரை சொல்லி அதில் முதன்மை சீடர் தொல்காப்பியர். அவர் தான் வந்து இலக்கண தமிழோட முதல் இலக்கண நூலை எழுதினார். இதுக்கு முன்னாடி அகத்தியம்னு ஒரு நூல் இருந்துச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி எந்த குறிப்புகளுமே இல்லை. ஏன்னா புராணம் எப்போதுமே ஆராய்ச்சிக்கு அதுக்கு கொஞ்சம் மாறுபட்டதாக தானே இருக்கும். அப்போ தொல்காப்பியருக்கும் அகத்தியருக்கும் சம்பந்தமே இல்லை. அவருடைய எந்த நூல்கள்லையுமே அகத்தியரை பற்றி எந்த குறிப்புமே இல்லை. ஆனால் அவர் பல இடங்களில் சொல்லும்போது என்மனார் புலவர், என்மனார் புலவர், எனக்கு முன்னாடி இருந்தவங்கன்னு சொல்லி வர்றதை தவிர அகத்தியருங்கிறது எங்கேயுமே அவர்களிடத்திலும் குறிப்பிடப்படலை. இது வந்து ஆன்மீகத்தை வளர்க்குறது, சில வந்து இந்த மதங்களை வளர்க்குறதுக்காக சிலர் கட்டிவிட்ட கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். பொதுவாக அகத்தியர் சித்தர் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா, சித்தர்கள் அப்படின்னாலே நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், அவங்க சயின்டிஸ்ட்டு. இந்த மானுடம் நல்லா இருக்கணும். சயின்டிஸ்ட்னா என்ன, தன்னலம் கருதாத சயின்டிஸ்ட். அவங்க வந்து வானசாஸ்திரம், மருத்துவம், ரசவாதம் சொல்லுவோம், இந்த கெமிக்கல்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது. அதுக்கப்புறம் மந்திரம், அந்த விலங்குகள் பறவைகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது. அதுக்கப்புறம் யோகம், யோகத்தில் நிறைய வரும். யோக நரசிம்மர்னு சொல்கிறோம்ல, தவம், தவநிலை, மெடிடேஷன், இப்படி பல நிலைகளில் இருந்தவங்க. அப்படி இருந்து அதுலேருந்து நிறைய உண்மைகளை கண்டுபிடிச்சி அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை சோதனை முயற்சியாக்கிக்கிட்டு இந்த மக்களுக்கு நல்லது செய்தவர்கள் தான் வந்து அந்த சித்தர்கள். இந்த சித்தர்கள் வரிசைன்னு எடுக்கும்போது அகத்தியரை வந்து முதன்மை சித்தராக எடுக்கிறது தான் எல்லாருடைய மரபு. இதில் வந்து புராணம் சொல்கிற சித்தரா இல்லை இந்த சித்தர்கள் சொல்கிற ஒரு அகத்தியரா, இதை வந்து நம்மளால் வந்து உறுதியாக கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் சித்தர்களோட கதையை வந்து சொல்லும்போது வரிசையாக சொல்லிட்டு வரோம். ஏற்கனவே வந்து புராணத்தில் சொல்லப்பட்ட அகத்தியரை சொல்லிட்டோம். இன்னொன்று அதில் தான் என்ன பண்ணுறது, வசிஷ்டர் இருந்தார்ல, வசிஷ்டர் விஸ்வாமித்திரர்னு ஒரு புராணம் சொல்கிறோம்ல, அவருடைய தம்பியாக ஒரு அகத்தியர் கருதப்படுறாரு. இதை தாண்டி இன்னொரு அகத்தியர் ஒருத்தர் வர்றார். இப்போ நம்ம சித்தர் அகத்தியரை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம். இந்த சித்தர் தான் வந்து அகத்தியர் வந்து தன்னுடைய மரபை வந்து தோற்றுவித்தவர். அவருக்கு பின்னாடி வர்றவர்கள் தான் தேரையர் இருக்கார், போகர் இருக்கார், இன்னும் நிறைய காலங்கிநாதர், சீர்காழி சட்டநாதர், இப்படி பல பேர் வராங்கல்ல. அந்த 18 சித்தர்கள் அதுதான் வந்து தலையாய சித்தர்கள். அவர்களுக்கெல்லாம் தலைமை சித்தர் வந்து அகத்தியர். அவர் வந்து நிறைய மருத்துவ நூல்களை எழுதியிருக்காரு. அவர் தான் எல்லாத்துக்கும் குரு, அவர் தான் எல்லாத்துக்கும் வந்து லீடருங்கிறதுனால அவர் பல விஷயங்களை எழுதியிருக்காங்க. சித்தர்கள் அப்படின்னு பார்த்தாலே வந்து அவங்களுக்கு வந்து உருவ வழிபாடு கிடையாது, பூஜை புனஸ்காரங்கள் கிடையாது. அதற்கு எதிரானவர்கள் தான் அவங்க. மருத்துவத்தை சொல்லுவாங்க, ரசவாதத்தை சொல்லுவாங்க, சூரியன் சந்திரன் கோள்களோட இயக்கத்தை சொல்லுவாங்க, மக்களுக்கு எந்தெந்த சூழ்நிலைகள் என்னென்ன பாதிப்பு வரும் அதை எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்களோட கலைகள். இவங்க வந்து மதத்தின் பெயராலோ இனத்தின் பெயராலேயோ மொழியின் பெயராலேயோ மக்களை எந்த விதத்திலையும் பாகுபடுத்தவும் மாட்டாங்க, பாரபட்சமும் பார்க்க மாட்டாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் வந்து இப்போ அகத்தியரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த அகத்தியர் ஒரு பக்கம் இருக்காரா, இன்னொரு அகத்தியர் வருவார். இந்த அகத்தியர் தான் இப்போ நம்ம நிறைய பேருக்கு தெரியாத அகத்தியர், இந்த அகத்தியர் தான். கிருஷ்ணரை பற்றி நாம் நிறைய படிக்கிறோம்ல. இந்த கிருஷ்ணரை பற்றி படிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, துவாரகை அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை வந்து துவரை அப்படின்னு சொல்கிறாங்க. துவரைங்கிறத துவாரகை அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போது ஏற்கனவே வட இந்தியாவில் சிந்து பிரதேசம், சப்த சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சப்தம்னா 7 இல்லையா, சப்தமின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த சிந்து பிரதேசத்தை கூடிய 7 சப்த சிந்து பிரதேசங்களையும் கைப்பற்றி விட்டு அந்த ஆரிய மன்னன்கக்கூடிய இந்திரன் வந்து மிக வலிமையாக இருக்கிறான். அடுத்து வந்து அவன் தென்னாட்டை நோக்கி படையெடுக்கும்போது இந்த விந்திய சாத்பூரா மலைகள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கிற பகுதி. அப்போ துவரை அப்படின்னு சொல்கிறாங்க, துவாரகை அப்படின்னு சொல்கிறோம்ல, அங்கே வந்து கிருஷ்ணர் வந்து ஆட்சி செய்துக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணருக்கும் இந்திரனுக்கும் ஒரு போர் மூளை போகுது. இந்த போருக்கெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டாங்க. இந்திரன் வந்து மிக வலிமையான படைகளை வைத்திருக்கான். அப்போ இந்திரனுக்கும் கிருஷ்ணருக்கும் சண்டை நடந்தால் இந்திரன் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றுடும் அப்படிங்கிறது கணிக்கப்படுது. போர் வலிமையை வச்சு, படை வலிமையை வச்சு. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க, தென்பகுதி தமிழகத்தை சேர்ந்தவர்கள், தமிழினத்தோட தொடர்ச்சி தான் கிருஷ்ணர். இப்போ கிருஷ்ணர் அப்படின்னால என்னன்னா கருப்புன்னு சொல்கிறோம்ல, கிருஷ்ணபட்சம்னா இருட்டு. நம்மளை பார்த்து ஆரியர்கள் தானே கருப்பர்கள் தானே சொல்லியிருக்காங்க. அப்போ இவர்களோட தலைவர் தான் கிருஷ்ணர், தமிழின தலைவர் தான் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணரை வென்றுட்டாங்கன்னா ஒரு சமயம் வந்து இந்த நம்மளுடைய தென்னிந்திய நம்ம மூத்தோர் மரபுலாம் அழிஞ்சு போயிடுமே, இந்த மரபை எப்படி காப்பாற்றுறதுன்னு யோசிக்கும்போது நேமிநாதர் அப்படின்னு ஒரு தீர்த்தங்கரர் ஒருவர், ஜைன மதம் சொல்கிறோம்ல, மகாவீரர். மகாவீரர் வந்து 24வது தீர்த்தங்கரர். 22வது தீர்த்தங்கரர் பேர் வந்து நேமிநாதர். அவர் தான் இந்த கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். இந்த கிருஷ்ணரும் நேமிநாதரும் சகோதர உறவு முறை சொல்லுவாங்கள்ல, சித்தப்பா பெரியப்பா பிள்ளை இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அரசருக்கு பல பிள்ளைகள் இருக்கும், அதில் ஒரு அம்மாவோட பிள்ளை. அப்போ நேமிநாதருங்கிறவர் 22வது தீர்த்தங்கரர், அவர் கிருஷ்ணருடைய சகோதரர். அப்போது இந்த ஒரு போரில் நம்ம இனம் அழிஞ்சு போச்சுன்னா அடுத்து நம்ம இனம் அழிஞ்சிடாமல் அந்த அடுத்த வாரிசுகளை உருவாக்கும் போது அப்போ இந்த இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே முனிவராக இருக்கிறவர் ஒரு அங்கே அகத்தியர் வரார். அந்த முனிவர்கிட்ட அவர் வந்து நேமிநாதர்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் அனுமதி வாங்கிக்கிட்டு அவர் தென்னாட்டை நோக்கி வராரு. எங்கே? தமிழகத்தை நோக்கி வராரு இந்த இனத்தை காப்பாற்றுறதுக்காக. அவர் வந்து வேதத்தில் குறிக்கப்பட்ட அகத்தியர் கிடையாது, புராணத்தில் குறிப்பிடப்பட்ட அகத்தியரும் கிடையாது. அங்கேருந்து அவர் அழைச்சிட்டு வராரு. வரும்போது தான் 49 இந்த வேளிர்கள்னு சொல்லுவாங்க, வேளிர்களையும் அருவாளர்களையும் 14 வேளிர்களையும் அருவாளர்களையும் அழைச்சிக்கிட்டு வந்து இங்கே வந்து குடியமர்த்தி அவர்களுக்கு வந்து இந்த தமிழகத்தில் உரிய அந்தஸ்தை கொடுத்து மகட்கொடையும்பாங்க. அவர்கள் பெற்றுக் கொடுக்கறத வந்து சேர சோழ பாண்டியர்கள் நம்ம தமிழ்நில மன்னர்கள் வந்து மணந்துக்கிறதுக்காக அதை கொண்டு வர்றோம். ஏன்னா இந்த இனம் அழிஞ்சிடக்கூடாதுல்ல. அப்படி வந்தவர் தான் அகத்தியர். இந்த அகத்தியரை பற்றின ஒரு குறிப்பும் இருக்குது. இந்த குறிப்பை பார்க்கணுன்னா நான் எதுவும் கதை விடலை, ஏதோ நாம் இதெல்லாம் பேசினோன்னா நம்ம ஏதோ ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள் மாதிரி நம்மளை சிந்திக்கிறதுக்கு ஒரு கதை விடுவாங்க. இது ரொம்ப கவனமாக பேச வேண்டியிருக்கு. இதுக்கான வரலாற்று குறிப்புகள் எங்கே இருக்குங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிட்டு சொல்கிறேன். அப்படி வரும்போது இந்த அகத்தியர் வந்து நேமிநாதருக்கு சென்னையில் ஒரு கோயில் கட்டுறாரு, இந்த 22வது தீர்த்தங்கரர். அந்த நேமிநாதர் கோயில் வந்து மயிலாப்பூரில் தான் இருந்திருக்குது. மயிலாப்பூரில் ஒரு கோயிலை கட்டிட்டு அதே கோயிலில் அவருடைய அரசரில் கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய அண்ணன் பலராமன் இருக்குல்ல, அவங்க ரெண்டு பேரோட வழிபாட்டையும் தொடங்கி வைக்கிறார். கிருஷ்ணருங்கிறது கிருஷ்ணசாமி, பலராமனுங்கிறது வெள்ளைசாமி. இதே கிருஷ்ணசாமி தான் பின்னாடி கருப்புசாமியாக மாறி போச்சு. இப்போ கருப்புசாமி வெள்ளைச்சாமிங்கிற பேர் வந்து தமிழகம் முழுக்க வைக்கிறோம்ல, இதை தொடங்கி வச்சவர் துவாரகையிலேருந்து இங்கே வந்த ஒரு அகத்தியர். அப்படி அங்கே தொடங்கி வச்சுட்டு இந்த நேமிநாதர் ஆலயத்தை வந்து மயிலாப்பூரில் நிர்மாணம் பண்ணுறாருல, நிர்மாணம் பண்ண பிறகு அந்த அகத்தியர் தான் இங்கே வந்துடுறாரு. அவர் தான் இங்கே வந்து திரும்ப தமிழை கற்றுக்கிற அகத்தியர்னு ஒரு கருத்து இருக்குது. அப்போ வந்த பிறகு இந்த நேமிநாதர் ஆலயம் வந்து மயிலாப்பூரில் இருந்தது. இந்த நேமிநாதர் ஆலயம் இப்போ எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி எழலாம்ல. இந்த சாந்தோம் தேவாலயம் அது இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடியே கடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்கிட்டு வருது, இந்த நேமிநாதர் ஆலயம் அழிஞ்சு போயிடுமா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த ஆலயத்தை சித்தாமூருங்கிற ஊரில் கொண்டு போய் இந்த ஆலயத்தை வச்சுருக்காங்க. அந்த ஆலயத்தோட விக்கிரகம் இன்னை வரைக்கும் இருக்குது. இது நான் சொல்லலை, தமிழ் ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமியோட ஆய்வு கட்டுரைகள் இருக்குது. டவுட் இருந்தால் எடுத்து யார் வேணாலும் படிச்சுக்கலாம். அப்போ இந்த அகத்தியர் ஒரு அகத்தியர். சித்தர் மரபை தோற்றுவித்த அகத்தியர் யார் அப்படின்னு பார்க்கும்போது, சித்தர்கள்லாம் எப்போ தோன்றுனாங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட அது பார்த்திங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டிலையும் 5ஆம் நூற்றாண்டில் தான் இந்த சித்தர் வரிசைங்கிறது ஆரம்பிக்குது. இது அந்த அரசர்களோட காலத்தோட ஒப்பிட்டு பார்த்தாலும் கிட்டத்தட்ட வருது. அப்போ இந்த சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக அகத்தியர் இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம புராணத்தில் சொல்லக்கூடிய அகத்தியர் வேற, இங்கே நேமிநாதர் ஆலயத்தை எழுப்பி கிருஷ்ணர் வழிபாட்டையும் பலராமர் வழிபாட்டையும் தொடங்கி வச்ச அகத்தியர் அவர் வேற. அதனால் இங்கே இந்த அகத்தியர் வேறு பக்கமாக இருக்குது. அதன் பிறகு நம்ம இந்த போர் நடக்குதுன்னு சொன்னோம்ல துவாரையில், இந்த துவாரகையில் போர் நடக்கும்போது இந்த போரில் என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே இந்திரன் ஜெயிப்பான்னு எதிர்பார்த்தாங்கல்ல, ஆனால் இந்திரனை வந்து கிருஷ்ணன் தோக்கடிச்சிட்டான். இந்திரன் தோல்வி அடைஞ்சு ஓடி போயிட்டான். அப்போ தோல்வி அடைஞ்சு ஓடும்போது அவன் கழுத்தில் போட்டிருந்த ஆரத்தை பறிச்சுக்கிறார். இந்த ஆரத்தை பறிச்சுட்டு வந்து தான் அவர் திரும்ப தம்ப முன்னோர்களை பார்க்கறதுக்காக பாண்டிய நாட்டுக்கு வந்து பாண்டிய மன்னனுக்கு அந்த ஆரத்தை கொடுக்குறாரு. அதனால் இந்திர ஆரம்ங்கிறது பாண்டிய மன்னர்களுக்கு அது அந்த முடி சூட்டும் போது போடக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு விஷயம். இது அவங்க தொடர்ந்து அந்த முடிசூட்டு விழாவில் அந்த பாண்டியர்கள் போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சோழர்களுடைய பிற்கால சோழர்களுடைய ஆட்சி ரொம்ப வலிமையாக போய் பாண்டிய நாட்டை கைப்பற்றும் போது முடிசூட்டிக்கிறதுக்காக அந்த இந்திர ஆரத்தை போடும்போது அதை பெற முடியல. ஏன்னா இவன் கொண்டு போய் இலங்கையில் போய் அங்கே ஒரு மன்னன்ட்ட கொடுத்துட்டு அவன் அதோட போயிட்டான். அந்த இலங்கை மன்னர்கள் வந்து மன்னர்கள்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், தவிர்க்கக்கூடாதுங்கிறது ஒரு விதி இருக்குது. அப்படி இருந்தால் தான் அவன் மன்னன். அவன் கடைசி வரைக்கும் பெரிய பெரிய போராட்டங்களை சந்தித்து அது ஒரு 2 தலைமுறை போது அப்பவும் அந்த இந்திர ஆரத்தை மீட்க முடியல. கடைசியாக ராஜேந்திர சோழன் காலத்தில் தான் அந்த இந்திர ஆரத்தை மீட்டுட்டு வராங்க. இது வந்து இதோட சம்மந்தப்படுற அகத்தியர் வேற. இந்த அகத்தியர் ஒரு பக்கம் இருக்காரா. இப்போ நம்ம சித்தர்கள் வரிசையில் வரக்கூடிய அகத்தியரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டு, கிபி 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டில் தான் இந்த சித்தர்கள் வரிசையே வருது. இது கிட்டத்தட்ட இப்போ இந்த புலிப்பாணி, போகர், பாம்பாட்டி சித்தர், அதுக்கப்புறம் வந்து காகபூஜண்டர் இப்படியெல்லாம் பார்த்துட்டு வரோம்ல. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 4ஆம் நூற்றாண்டில் வராங்க. கதையில் வந்து அவங்களுக்கு 3 யுகம், 4 யுகம், 15 யுகம்னு எழுதுவாங்க. அது கணக்கில் நம்ம வந்து ஓரளவு இருக்கிற எல்லா நூல்களையும் படிச்சுட்டு சம்மந்தப்பட்டவரோட பேசி ஒன்றோட ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த சித்தர்களுக்கு தலைமையேற்ற சித்தர் வேற ஒரு அகத்தியராக வர்றாரு. அந்த அகத்தியர் யாருன்னு தெரியலை. ஆனால் அவர் தான் வந்து நிறைய அந்த தமிழை பற்றி எழுதியிருக்காரு, மருத்துவத்தை பற்றி எழுதியிருக்காரு, ரசவாதத்தை பற்றி எழுதியிருக்காரு, இன்னும் சொல்லப்போனால் வானசாஸ்திரத்தை பற்றி எழுதியிருக்காரு, நிறைய எழுதியிருக்காரு அந்த அகத்தியர். இது அந்த பிற்காலத்தில் சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தர் விளங்கியிருக்கார்ல, இவருடைய ஜீவ சமாதி தான். இவர் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஜீவ சமாதி வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அகத்தியரோட வழிபாடு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அகத்தியரை வழிபடலாம். இப்போ அகத்தியரை பற்றி பேசும்போது அவர் வந்து புராணத்துலேருந்து எடுக்கிறோம், அதில் இதுலேருந்து எடுக்கிறோம்ல, சங்க இலக்கியத்துலேயும் நிறைய குறிப்பு இருக்குது. குறிப்பாக வந்து பெரும்புலவர் கபிலர் வந்து அகத்தியரை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அகத்தியர்னு நேராக குறிப்பிடலையே தவிர அவர் அந்த பாடல்களில் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அதில் என்ன பாட்டில் குறிப்பிடுறாருன்னா, நீயே வடபால் முனிவர் தடவினுள் தோன்றி செம்பு புனைந்து இயற்றிய சேனொடும் புரிசை உவரா ஈகை துவரை ஆண்டு 49 வழிமுறை வந்த வேலிருள் வேலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இது யாரை பாடுறாரு கபிலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கு வேளிர் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மலை ஆட்சி செய்தவனை பார்த்து கபிலர், பெரும்புலவர் கபிலர் பாடின ஒரு பாட்டெல்லாம் அமைஞ்சிருக்கு. இதில் தான் வந்து நம்ம அந்த அகத்தியரை பற்றின குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அவர் அங்கே போய் பாடுறாரு? பாரி உயிரோடு இருக்கிற வரைக்கும், வள்ளல் பாரி உயிரோடு இருந்த வரைக்கும் பாரியை தவிர அவர் வேறு யாரையும் வந்து பெருசாக பாடவே இல்லை. பாரி கொல்லப்பட்ட பிறகு பாரியோட மகளிர் இருக்காங்கல்ல, அங்கவை சங்கவை, இந்த இரண்டு பெண்ணுக்கும் திருமணம் வைக்கிறதுக்காக பாரியோட அந்த நிலைமையில ஒரு தந்தை நிலையிலேருந்து அவர் கூப்பிட்டு வராரு. இங்கே பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு மன்னராக கட்டிக்கன்னு பேசும்போது யாருமே வந்து மற்றவர்களோட எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கு முடியாதுங்கிற காரணத்தினால அவங்க அதை வேணாம் வேணான்னு தவிர்க்கிறாங்க. கடைசியாக வந்து அந்த இருக்குவேளிர் வம்சத்தை சேர்ந்தவனை பார்த்து இதை பாட்டு பாடும்போது தான் அப்போ தான் சொல்கிறாரு, நீ வந்து அந்த மாதிரி வந்து இந்த அவர் அகத்தியரை அழைச்சிட்டு வந்தார்ல, வடபால் முனிவனும் அப்படின்னு சொல்கிறாருல, அவர் அழைச்சிட்டு வந்து அந்த வேளிர் வந்து 49 வழிமுறை வந்திருக்கிற வேளிர், நீ இதை கட்டிக்கணும்னு பெருமையாக பேசுகிறார்.
அகத்தியரை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.